வணக்கம். டிடி தமிழின் பிற்பகல் 1 மணி செய்தி தொகுப்பை வழங்குவதற்காக நான் தைரியராஜ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். நாட்டின் பாதுகாப்புத்துறை தன்னம்பிக்கை பாதையில் முன்னேறி வருகிறது. ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் பெருமிதம். குருகிராம் நிலபேர விவகாரம் ராபர்ட் வத்ராவிடம் மூன்றாவது நாளாக அமலாக்கத்துறை விசாரணை. முன்னாள் பிரதமர் சந்திரசேகரின் தேச கட்டுமானத்திற்கான முயற்சிகள் என்றும் நினைவு கூறப்படும். அன்னாரது பிறந்த நாளில் பிரதமர் narendramodi அஞ்சலி. பிரதமர் நரேந்திர மோடியுடன் மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், பாஜக அமைப்பு செயலாளர் BL Santhosh சந்திப்பு. பாஜக தேசிய தலைவர் தேர்தல், கட்சி மறுசீரமைப்பு குறித்து முக்கிய ஆலோசனை. நாட்டின் பாதுகாப்பில் CRPF வீரர்களின் பங்கு அளப்பரியது. மத்திய ரிசர்வ் போலீஸ் படையின் 86வது நிறுவன தினத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பாராட்டு. தீரன் சின்னமலையின் பிறந்த தினம் ஆளுநர் RN Ravi, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், மத்திய இணையமைச்சர் எல் முருகன் உள்ளிட்டோர் புகழஞ்சலி. சிறுசேரி சிப்காட் பூங்காவில் 1882 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான செயற்கை நுண்ணறிவு தரவு மையத்தை திறந்து வைத்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். 1000 பேருக்கு நேரடி வேலைவாய்ப்பு. விசைத்தறி தொழிலாளர் பிரச்சினைக்கு பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காண வேண்டும். சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். அதிமுக பாஜக கூட்டணியை பிளவுபடுத்த வேண்டாம். மாநில பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் வேண்டுகோள். முதலமைச்சரின் விருப்பு வெறுப்பிற்கு ஏற்ப சிதைக்கப்படுகிறது தமிழக மாணவர்களின் எதிர்காலம். பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கண்டனம்.
உயர்நீதிமன்ற உத்தரவின்படி விழுப்புரம் மாவட்டம் மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் திறப்பு. பட்டியலின மக்கள் திரளாக சென்று தரிசனம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 840 ரூபாய் அதிகரிப்பு. சவரன் 71,000 கடந்தது. IPL cricket போட்டித் தொடர் மும்பை ஹைதராபாத் அணிகள் இன்று பல பரீட்சை. உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடுதல் போட்டி சீன இணையை தோற்கடித்து தங்கம் வென்றது இந்தியாவின் சுருச்சி இந்தர் சிங், சௌரவ் சௌத்ரி இணை. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். இந்தியாவின் பாதுகாப்புத்துறை தன்னம்பிக்கை பாதையில் முன்னேறி வருவதாகவும் உலகளாவிய விநியோக சங்கிலிகளை உருவாக்குவதில் முக்கிய பங்காற்ற தயாராக இருப்பதாகவும் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற எதிர்கால பாதுகாப்பு படைகள் என்ற தலைப்பிலான பாதுகாப்பு கருத்தரங்கு நிகழ்ச்சியில் பேசிய அவர், பாதுகாப்புத்துறையின் திறன்களை மேம்படுத்துவதே அரசாங்கத்தின் முதன்மையான கவனம் என்று கூறினார். பிரதமர் narendramodi தலைமையிலான அரசு ஆயுத படைகளை நவீனமயமாக்குவதோடு பாதுகாப்புத் துறையில் தன்னம்பிக்கையிலும் கவனம் செலுத்தியுள்ளதாக அவர் கூறினார். பாதுகாப்புத் துறையில் தன்னம்பிக்கையை மேலும் ஊக்குவிக்க இந்த ஆண்டை அமைச்சகத்தின் சீர்திருத்த ஆண்டாக அறிவித்துள்ளதாகவும் அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். முன்னாள் பிரதமர் சந்திரசேகரின் தேச கட்டுமானத்திற்கான முயற்சிகள் என்றும் நினைவு கூறப்படும் என்று பிரதமர் narendramodi புகழாரம் தெரிவித்துள்ளார். அன்னாரது பிறந்த நாளையொட்டி பிரதமர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் முன்னாள் பிரதமர் சந்திரசேகர் அவர்களின் பிறந்த நாளில் அவருக்கு பணிவான அஞ்சலி என கூறியுள்ளார். சந்திரசேகர் எப்போதும் தனது அரசியலில் தேச நலனை முதன்மையாக கொண்டிருந்ததாக குறிப்பிட்டுள்ள பிரதமர் narendramodi, சமூக நல்லிணக்கம் மற்றும் தேசத்தை கட்டியெழுப்புவதற்கான அவரது முயற்சிகள் எப்போதும் நினைவு கூறப்படும் என்று தெரிவித்துள்ளார். நாட்டின் பாதுகாப்பில் மத்திய ரிசர்வ் போலீஸ் படை வீரர்களின் பங்கு அளப்பரியது என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பாராட்டு தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் நீமுச்சில் நடைபெற்ற மத்திய ரிசர்வ் போலீஸ் படையின் 86வது நிறுவன தின நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர் CRPF எழுச்சி தின அணிவகுப்பை பார்வையிட்டார். அணிவகுப்பில் கலந்து கொள்வதற்கு முன் வீர மரணம் அடைந்த CRPF வீரர்களுக்கு அமித்ஷா அஞ்சலி செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், காஷ்மீர் பள்ளத்தாக்கில் பயங்கரவாதிகளுக்கு எதிராக போராடுவதிலும் வடகிழக்கில் அமைதியை பேணுவதிலும் நக்சலைட்டுகளை கட்டுப்படுத்துவதிலும் CRPF வீரர்கள் பெரும் பங்களிப்பை ஆற்றி வருவதாக கூறினார். மத்திய பிரதேச முதலமைச்சர் மோகன் யாதவ் உள்ளிட்டோர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
பாஜக தேசிய தலைவர் கட்சியை மறுசீரமைப்பது குறித்து பிரதமர் narendramodi, மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங் பாஜக அமைப்பு செயற்களில் இது தொடர்பான அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி 2020 முதல் பாஜக தேசிய தலைவராக JP Nadda இருந்து வருகிறார். பாஜக தேசிய தலைவரின் பதவிக்காலம் பொதுவாக 3 ஆண்டுகள்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. குருகிராம் நிலபேர விவகாரம் குறித்து காங்கிரஸ் எம்பி பிரியங்கா காந்தியின் கணவர் ராபர்ட் வத்ராவிடம் அமலாக்கத்துறை மூன்றாவது நாளாக விசாரணை நடத்தி வருகிறது. 2008 3.5 ஏக்கர் நிலத்தை 7 கோடியே 50 லட்சம் ரூபாய்க்கு வாங்கி DLFக்கு 58 கோடி ரூபாய்க்கு வத்ரா விற்றதாக கூறப்படுகிறது. இந்த நிலத்தை வாங்கி விற்றதில் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்துள்ளதாக ராபர்ட் வத்ரா மீது அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியுள்ளது. கடந்த 2 நாட்களாக அவரிடம் விசாரணை நடைபெற்ற நிலையில் மூன்றாவது நாளாக இன்று விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. தீரன் சின்னமலையின் பிறந்த தினத்தை ஒட்டி ஆளுநர் RN Ravi, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், மத்திய இணையமைச்சர் எல் முருகன் உள்ளிட்டோர் புகழஞ்சலி செலுத்தியுள்ளனர். ஆளுநர் RN Ravi வெளியிட்டுள்ள செய்தியில் தீரன் சின்னமலையின் பிறந்த நாளில் அவருக்கு தேசம் மனமார்ந்த அஞ்சலி செலுத்துவதாக தெரிவித்துள்ளார். பிரிட்டிஷ் காலனித்துவ கொடுங்கோன்மைக்கு எதிரான உயர்ந்த எதிர்ப்பு சக்தியாக இருந்த அவர் தளராத மன உறுதியுடன் இந்தியாவின் சுதந்திர இயக்கத்திற்கு வலுவான அடித்தளத்தை அமைத்ததாக ஆளுநர் குறிப்பிட்டுள்ளார். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள செய்தியில் தனது இளம் வயதிலேயே சிலம்பம், மல்யுத்தம், வில் பயிற்சி போன்ற போர்க்கலைகளில் அனுபவம் மிக்கவராய் வளர்த்துக் கொண்டவர் என்றும் ஆங்கிலேயர்களின் ஆதிக்க போக்கை ஓடாநிலை கோட்டை கட்டி கடுமையாக எதிர்த்தவர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்நாளில் அவரது வீர வரலாற்றினை பெருமையோடு போற்றுவோம் என்றும் நமது சந்ததிகளுக்கு எடுத்துரைத்து புகழ் பரப்புவோம் என்றும் எல் முருகன் தெரிவித்துள்ளார். தீரன் சின்னமலையின் பிறந்த நாளை ஒட்டி அவரது படத்திற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மரியாதை செலுத்தினார். சென்னை கிண்டியில் உள்ள தீரன் சின்னமலை சிலைக்கு முதலமைச்சர் மற்றும் மாநில அமைச்சர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டோரும் தீரன் சின்னமலை சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்நாளையொட்டி பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வெளியிட்டுள்ள செய்தியில் தேச விடுதலைக்காக வீரப்போர் செய்து தன்னுயிரை தியாகம் செய்த மாவீரர் தீரன் சின்னமலையின் வீரத்தையும் புகழையும் போற்றி வணங்குவோம் என்று குறிப்பிட்டுள்ளார்.
பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள செய்தியில், சுதந்திர போராட்டத்தை மக்கள் இயக்கமாக மாற்றிய முதல் சுதந்திர போராட்ட வீரர் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். தன் வாழ்நாளில் பெரும் பகுதியை போர்களில் செலவிட்டு தன் உயிரை பற்றி கவலைப்படாமல் நாட்டிற்காக போராட்டம் செய்த தீரன் சின்னமலை வீரத்தையும் தியாகத்தையும் போற்றுவோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். சென்னை அருகே சிறுசேரியில் சிஃபி நிறுவன தரவு மையத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் சிறுசேரி சிப்காட் தொழில்நுட்ப பூங்காவில் 1882 கோடி ரூபாயில் சிஃபி நிறுவன தரவு மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தரவு மையத்தால் 1000 பேருக்கு நேரடி வேலைவாய்ப்பு கிடைக்கும். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
பாகிஸ்தான் பிரிஞ்ச பிறகு முஸ்லீம் லீகில் வடநாட்டில், குறிப்பாக வடநாட்டில் மட்டும் இல்லை, தென்னாட்டிலையும் சரி இங்கேயும் சரி, இந்த முஸ்லீம் லீகை வந்து கலைக்கிறது தான் குறியாக இருந்தாங்களே தவிர அதை தொடர்ந்து நடத்தணுங்கிற நினைப்பு சமுதாயத்தில் இல்லை. பாபரி மஸ்ஜித் இடிக்கப்பட்ட பிறகு அப்போ என்ன பாபரி மஸ்ஜிதை பற்றி ஒரு முடிவு என்னன்னா, முஸ்லீம் லீக் எடுக்கிற முடிவு இது 200 வருஷத்துக்கு மேலே பாபரி மஸ்ஜித் பிரச்சனை தொடர்ந்து இருக்கு. முஸ்லீம் லீக் எடுத்த முடிவு என்னன்னு சொன்னால், முஸ்லீம் பாபரி மஸ்ஜித் பிரச்சனையை அரசியல் ஆக்கக்கூடாதுன்னு சொன்னதுக்கு என்ன காரணம்னா,
செய்திகள் தொடர்கின்றன. அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா, கூட்டணி கட்சியின் தலைவர் எடப்பாடி பழனிசாமி எடுத்திருக்கும் முடிவில் எந்த மாற்றமும் இல்லை என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். சென்னையில் தீரன் சின்னமலை சிலைக்கு மரியாதை செலுத்திய பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கூட்டணி ஆட்சி குறித்து எடப்பாடி பழனிசாமி பேசியது தொடர்பான செய்தியாளர்களின் கேள்விகளுக்கு நேரடியாக பதிலளிக்கவில்லை. ஆனால் அதிமுக பாஜக கூட்டணியை பிளவுபடுத்த நினைக்க வேண்டாம் என்று நயினார் நாகேந்திரன் வேண்டுகோள் விடுத்தார். கூட்டணி ஆட்சி குறித்த கேள்வியை இனி யாரிடமும் பத்திரிகையாளர்கள் கேட்க வேண்டாம் என்றும் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தமிழகத்திலிருந்து திமுக ஆட்சியை அகற்றுவதே இலக்கு என்றும் நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார்.
எங்களுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள், எங்களுடைய கூட்டணி கட்சியினுடைய தலைமையேற்றிருக்கிற அண்ணன் EPS அவர்கள் என்ன பேசிக் கொள்கிறார்களோ, என்ன முடிவு எடுக்கிறார்களோ அது நடக்கும். தேவையில்லாமல் பத்திரிகையாளர்கள், ஊடக நண்பர்கள் உங்களுடைய சந்தேகங்களை கிளப்பி கிளப்பி பிளவுபடுத்துவதற்கு உங்கள் முயற்சியை கைவிட்டு விடுங்கள். இனிமேல் யாரிடம் இந்த கேள்வியை கேட்காது என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
பேச்சுவார்த்தை நடத்தி விசைத்தறியாளர்களின் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். சட்டப்பேரவையில் விசைத்தறி நெசவாளர்கள் ஊதிய உயர்வு குறித்த கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து பேசிய அவர், ஊதிய உயர்வு கேட்டு விசைத்தறி நெசவாளர்கள் நீண்ட நாட்களாக வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டு வருவதாக கூறினார். ஊதிய உயர்வு பிரச்சனையால் நெசவை சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் பெரிதும் பாதிக்கப்படுவதாகவும் ஊதிய உயர்வு தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தி விசைத்தறி நெசவாளர்களின் கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். பின்னர் பேசிய பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன், விவசாயத்திற்கு அடுத்தபடியாக தமிழகத்தில் விசைத்தறி தொழில் அதிக பங்கு வகிப்பதாகவும் பல்வேறு மாவட்டத்திலிருந்து வருவோருக்கு வேலைவாய்ப்பை வழங்கி வருவதில் திருப்பூர் மாவட்டம் முக்கிய பங்கு வகிப்பதாகவும் கூறினார். ஆனால் அங்கு விசைத்தறி தொழிலாளர்கள் ஊதிய உயர்வுக்காக போராட்டம் நடத்தி வருவதால் பதற்றம் நிலவி வருவதாகவும் உடனடியாக பிரச்சனையில் தலையிட்டு தீர்வு காண வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டார். கவன ஈர்ப்பு தீர்மானத்திற்கு பதிலளித்த கைத்தறித்துறை அமைச்சர் காந்தி, தொழிலாளர்களின் கோரிக்கை தொடர்பாக அரசு முழு கவனம் செலுத்தி பல்வேறு கட்டங்களாக பேச்சுவார்த்தை நடத்தி உள்ளதாகவும் விரைவில் பிரச்சினைக்கு தீர்வு காணப்படும் என்றும் தெரிவித்தார். முன்னதாக கேள்வி நேரத்தில் பேசிய பால்வளத்துறை அமைச்சர் ராஜா கண்ணப்பன், 20,000 பால் எடுக்கும் இயந்திரம் வாங்கப்படும் என்றார். பென்னாகரத்தில் பால் உற்பத்தி அதிகமாக உள்ளதால் 5,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட பால் குளிரூட்டு நிலையம் அமைக்கப்படும் என்றும் பால் உற்பத்தியை அதிகரித்துக் கொடுத்தால் குளிரூட்டு நிலையம் அமைக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் விருப்பு வெறுப்பிற்கு ஏற்ப தமிழ்நாட்டு மாணவ மாணவிகளின் எதிர்காலம் சிதைக்கப்பட்டு வருவதாக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் குற்றம் சாட்டியுள்ளார். துணைவேந்தர்கள் மாநாடு குறித்து கருத்து தெரிவித்துள்ள அவர், புதிய கல்விக் கொள்கை இந்திய குழந்தைகளை வகுப்பறையில் இருந்து உலக அரங்கிற்கு உயர்த்தும் என பிரதமர் மோடி குறிப்பிட்டிருந்ததை சுட்டிக்காட்டியுள்ளார். மோடி எதிர்ப்பு என்ற கருப்பு கண்ணாடியை போட்டுக்கொண்டு புதிய கல்விக் கொள்கை விவகாரத்தில் முதலமைச்சர் செயல்பட்டு வருவதாகவும் தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சித்துள்ளார். தமிழக பல்கலைக்கழகங்களை திமுகவின் தலைமை கழக அலுவலகமாக மாற்றிவிடாதீர்கள் என்றும், அறிவு அரங்கமாக இருக்க வேண்டிய பல்கலைக்கழகங்களை அறிவாலயமாக மாற்றிவிடாதீர்கள் என்றும் தமிழிசை கேட்டுக் கொண்டுள்ளார். விழுப்புரம் அருகே உள்ள திரௌபதி அம்மன் கோயில் நீதிமன்ற உத்தரவுப்படி இன்று பொதுமக்கள் வழிபாடு செய்ய திறக்கப்பட்டுள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் 7ஆம் தேதி நிகழ்ந்த கோயில் திருவிழாவின் போது ஏற்பட்ட மோதல் காரணமாக கடந்த 2 ஆண்டுகளாக இந்த கோயில் பூட்டப்பட்டு கிடந்தது. கோயிலை திறக்க கோரி இரு தரப்பிலும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கில் கடந்த பிப்ரவரி மாதம் தீர்ப்பளித்த நீதிபதி பட்டியலின மக்கள் உட்பட அனைத்து தரப்பினரும் கோயிலுக்குள் அனுமதிக்க வேண்டும் என உத்தரவிட்டிருந்தார். இந்நிலையில் இரு தரப்பினருக்கிடையேயான மோதல் முடிவுக்கு வந்ததால் இன்று அதிகாலை முதல் பட்டியலின மக்கள் உட்பட அனைத்து சமூகத்தினரும் திரௌபதி அம்மன் கோயிலில் வழிபாடு நடத்தி வருகின்றனர். 2 ஆண்டுகளுக்கு பின் கோயில் மீண்டும் திறக்கப்பட்டதால் மோதல் நிகழாமல் தடுக்க காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
நாமக்கல் மாவட்டத்தில் விவசாயிகளுக்கு நவீன வேளாண்மை தொழில்நுட்பங்கள் குறித்து கல்லூரி மாணவ மாணவிகள் சார்பில் பயிற்சிகள் வழங்கப்பட்டன. நவீன வேளாண்மை தூதுவர்களாகும் மாணவ மாணவிகள் குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
நமது நாட்டில் விவசாய தொழிலை மேம்படுத்தி வேளாண் பொருட்களின் உற்பத்தியை அதிகப்படுத்த மத்திய மாநில அரசு துறைகள் பல்வேறு திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி வருகின்றன. இந்த நிலையில் அரசு மற்றும் தனியார் வேளாண்மை கல்லூரிகளில் பயின்று வரும் மாணவ மாணவிகள் தமது கல்லூரி படிப்பின் ஒரு பகுதியாக கிராமப்புற அனுபவ பயிற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் பகுதியில் கிராமப்புற அனுபவ பயிற்சி திட்டத்தின் கீழ் இளநிலை வேளாண்மை பட்டப்படிப்பு 4ஆம் ஆண்டு பயின்று வரும் மாணவ மாணவிகள் விவசாயிகளுக்கு வேளாண் தொழில்நுட்பங்களை அவர்களது இருப்பிடங்களுக்கு சென்று வழங்கி வருகின்றனர். இந்த நிகழ்ச்சியில் நவீன வேளாண்மை முறைகள், மண் பரிசோதனை, விதைப்பு முறைகள், பயிர்களில் நோய் அறிகுறிகளை கண்டறிந்து அதற்கு இயற்கை வேளாண் முறையில் தீர்வு காண்பது உள்ளிட்ட பல்வேறு கட்டங்களில் வேளாண்மை கல்லூரி மாணவ மாணவிகள் விவசாயிகளுக்கு களப்பயிற்சிகளை அளித்தனர். கிசான் உதவி மையம் குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. 2004ஆம் ஆண்டு வேளாண்மை விவசாயிகள் நல அமைச்சகத்தால் கொண்டு வரப்பட்ட இந்த மையமானது விவசாயிகள் சந்திக்கும் வேளாண்மை தொடர்பான பிரச்சனைகளுக்கு காலை 9 மணி முதல் இரவு 10 மணி வரை தீர்வுகளை வழங்கி வருகிறது.
என்னோட பேர் வந்து ராஜசேகர், திப்பகாவட்டி கிராமம். இந்த பகுதியில் வந்து விவசாயம் வந்து நிலக்கடலை, மரவள்ளி கிழங்கு, முத்துசோளம், தட்டைப்பயிறு இந்த மாதிரி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதுக்கு தேவையான பூச்சிக்கொல்லி உரங்கள் எப்படி வாங்கணும்னு இந்த கல்லூரி மாணவிகள் வந்து எங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அது ஆன்லைன் மூலமாகவும் ஆர்டர் பண்ணி வாங்கலாமாங்கிறது எங்களுக்கு இப்போ தான் தெரிய வருது.
திப்பகாப்பட்டி தனராஜ். இந்த வந்து கிசான் கல்லூரி மாணவிகள் வந்து இயற்கை விவசாயத்தை பற்றி சொன்னாங்க. ஒரு வாரமாக வந்து ட்ரைனிங் எங்களுக்கு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. இந்தந்த எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. கிசான் கால் சென்டரில் வந்து என்னென்ன விதைகள் வாங்கணும்னு வந்து அதை பற்றி எல்லாம் எங்களுக்கு சொன்னாங்க. இந்த மாதிரி ஆன்லைனில் வந்து புக் பண்ணிக்கலாங்க. நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்சது பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ ஒரு 10 நாளாக தான் வந்து பிள்ளைங்க வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க சார்.
கல்லூரி படிக்கின்ற காலத்தில் இதுபோன்ற கிராமப்புற அனுபவ பயிற்சிகளை மேற்கொள்வதன் மூலம் விவசாயிகளுக்கு புதிய தொழில்நுட்பங்களை வழங்கியும் அவர்களிடமிருந்து பாரம்பரிய இயற்கை வேளாண்மை முறை குறித்த தகவல்களை அறிந்து கொள்வதாகவும் மாணவ மாணவிகள் கூறுகின்றனர்.
என் பேர் ராஷ்மி. நான் வேளாண்மை கல்லூரியில் இறுதியாண்டு படிச்சுட்டு இருக்கேன். கிராமப்புற அனுபவ பயிற்சி. இதில் வந்துட்டு நாங்கள் ஃபார்மர்ஸுக்கு இருக்க டெக்னாலஜிலாம் சொல்லுவோம். அவங்கக்கிட்டேருந்து நாங்கள் நிறைய கற்றுப்போம். நாளைக்கு ஒரு ஃபீல்டு ஆஃபீஸராகவோ இல்லை அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸராகவோ நாங்கள் போனோம் அப்படின்னா ஃபார்மர்ஸோட பிரச்சனை என்ன அதெல்லாம் எங்களுக்கு முன்னக்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் சார்.
வந்து பூஜா அவங்க என்ன இயற்கை முறையில் பூச்சிக்கொல்லி மருந்தெல்லாம் செய்கிறாங்கன்னு எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் உரங்கள், விதைகள் இது எல்லாமே எப்படி ஆன்லைனில் வாங்கலாம், நம் வீடு தேடியே கொண்டு வர மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் வந்து நாங்கள் விவசாயிகளுக்கு சொல்லிகிட்ருக்கோம். இந்த மாதிரி புது டெக்னாலஜி வந்து விவசாயிகளுக்கு நாங்கள் சொல்லும்போது அவங்க வந்து இன்னும் வந்து மகசூல் அவங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். நிறைய டெக்னாலஜிஸ் வந்து நிறைய ஃபார்மர்ஸ் வந்து கொண்டு வரும்போது எங்களுக்கும் வந்து நிறையா நாலேஜ் வந்து நாங்கள் கெயின் பண்ணிக்கிறோம்.
சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை. எவ்வளவு சவால்களை எதிர்கொண்டாலும் உழவுத் தொழிலே சிறந்தது என பொய்யாமொழி புலவர் திருவள்ளுவர் கூறியதை இன்றைய நவீன தொழில்நுட்பத்தோடு மாணவ மாணவிகள் மெய்ப்பித்து வருகின்றனர். ஆகாஷ்வாணி டிடி தமிழ் செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்டத்திலிருந்து எஸ். கண்ணன்.
இனி வருவது மாநில செய்திகள். திருவள்ளூர் மாவட்டம் பெருஞ்சேரியில் நாளை நடைபெறும் அரசு விழாவில் சுமார் 2 லட்சத்திற்கும் மேற்பட்டோருக்கு நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழங்க உள்ளதாக மாநில சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் நாசர் தெரிவித்துள்ளார். விழா மேடை மற்றும் பந்தல் ஏற்பாடுகளை மாவட்ட ஆட்சியர் பிரதாப்புடன் ஆய்வு செய்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், பயனாளிகள் 400 பேருந்துகள் மூலம் விழா நடைபெறும் மைதானத்திற்கு அழைத்து வரப்படுவார்கள் என்றார். போக்குவரத்து நெரிசல் மற்றும் கூட்ட நெரிசலை சமாளிக்க தேவையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் நாசர் தெரிவித்தார். சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலையின் 270வது பிறந்த நாளை ஒட்டி ஈரோடு மாவட்டம் ஓடாநிலையில் உள்ள மணிமண்டபத்தில் நிறுவப்பட்டுள்ள சிலைக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. மாவட்ட ஆட்சியர் ராஜகோபால் சுன்காரா, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுஜாதா மற்றும் அரசு துறை உயர் அதிகாரிகள் பலரும் தீரன் சின்னமலை சிலைக்கு மாலை அணிவித்தனர். மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளிலும் தீரன் சின்னமலையின் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நாட்டின் இரண்டாவது குடியரசுத் தலைவர் டாக்டர் ராதாகிருஷ்ணனின் 50வது நினைவு நாள் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே உள்ள வெங்கடாபுரத்தில் அனுசரிக்கப்பட்டது. கிராம மக்கள் சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த டாக்டர் ராதாகிருஷ்ணன் உருவப்படத்திற்கு மலர் தூவி கற்பூர தீபாராதனை காட்டி அஞ்சலி செலுத்தினர். வெங்கடாபுரம் கிராமத்தில் டாக்டர் ராதாகிருஷ்ணனுக்கு மணிமண்டபமும் திருவுருவச் சிலையும் நிறுவ வேண்டும் என்று தமிழக அரசுக்கு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழ்நாட்டில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள் அனைத்திற்கும் இன்றுடன் தேர்வுகள் நிறைவடைகின்றன. அடுத்த வாரம் இறுதி வரை திட்டமிடப்பட்டிருந்த தேர்வுகளை கோடை வெயிலின் தாக்கத்தால் முன்கூட்டியே நடத்தி முடிக்க முடிவு செய்யப்பட்டது. இதன்படி 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு நாளை முதல் விடுமுறை தொடங்குகிறது. பொதுத் தேர்வு முடிந்ததும் அடித்து பிடித்து வகுப்பறையிலிருந்து ஓட்டம் பிடிக்கும் மாணவர்களுக்கு மத்தியில் தாங்கள் படித்த வகுப்பறைகளை வர்ணம் பூசி அழகுபடுத்திய அரசு பள்ளி மாணவர்களின் செயல் அனைவரையும் நெகிழ்ச்சியடைய செய்துள்ளது. இந்த சம்பவம் திருவாரூர் மாவட்டம் செல்லூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் நிகழ்ந்தது. மாணவர்களின் விருப்பத்தை அறிந்து பாராட்டு தெரிவித்த தலைமை ஆசிரியரும் பிற ஆசிரியர்களும் இந்த மாணவர்களோடு இணைந்து வகுப்பறையில் வர்ணம் தீட்டி அழகுபடுத்தினர்.
சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை அருகே மாட்டு வண்டி பந்தயம் வழக்கம்போல் இந்த ஆண்டும் களை கட்டியது. இங்கு ஆண்டுதோறும் மாட்டு வண்டி போட்டி நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு நடைபெற்ற மாட்டு வண்டி பந்தயத்தில் 20 ஜோடி காளைகள் கலந்து கொண்டன. சின்ன மாடு, பெரிய மாடு என இரு பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியின் முடிவில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. மாட்டு வண்டி பந்தயத்தை தொடர்ந்து குதிரை வண்டி பந்தயமும் இங்கு நடைபெற்றது. இத்தாலிய பிரதமர் ஜார்ஜியோ மெலோனி அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை இன்று சந்திக்க உள்ளார். வாஷிங்டன் வெள்ளை மாளிகையில் நடைபெறும் இந்த சந்திப்பின் போது வர்த்தக போர் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து இரு தலைவர்களும் முக்கிய ஆலோசனை நடத்துகிறார்கள். அமெரிக்கா சீனா இடையேயான வர்த்தக போர் தீவிரம் அடைந்துள்ள சூழலில் இத்தாலிய பிரதமரின் வாஷிங்டன் பயணம் சர்வதேச அரசியலில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இதனிடையே அமெரிக்க துணை அதிபர் ஜேடி வான்ஸ் நாளை இத்தாலி பயணம் மேற்கொள்கிறார். தலைநகர் ரோமில் ஜேடி வான்ஸை சந்திக்கும் இத்தாலிய பிரதமர் ஜார்ஜியோ மெலோனி முக்கிய ஆலோசனை நடத்துகிறார். இது தவிர வாட்டிகன் வெளியுறவு செயலாளர் கார்டினல் பியாட்ரோ பரோலினையும் ஜேடி வான்ஸ் சந்திக்க திட்டமிட்டுள்ளார். பங்குச்சந்தைகள் இன்று ஏற்றத்துடன் வர்த்தகமாகி வருகின்றன. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண் சென்செக்ஸ் 931 புள்ளிகள் அதிகரித்து 77,975 புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. தேசிய பங்குச்சந்தை குறியீட்டு எண் நிப்டி 257 புள்ளிகள் அதிகரித்து 23,694 புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 85 ரூபாய் 57 காசாக உள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 840 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் தங்கம் 71,360 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் தங்கம் 105 ரூபாய் அதிகரித்து 8,920 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளியின் விலையில் மாற்றமின்றி கிராமுக்கு 110 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலை 1,10,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை 100 ரூபாய் 80 காசாகவும் டீசல் விலை 92 ரூபாய் 39 காசாகவும் உள்ளது. IPL cricket போட்டித் தொடரில் மும்பை ஹைதராபாத் அணிகள் இன்று மோதுகின்றன. மும்பையில் இரவு 7:30 மணிக்கு தொடங்கும் இப்போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணி ஹைதராபாத் சன்ரைசர்ஸ் அணியை எதிர்கொள்கிறது. முன்னதாக நேற்று நடைபெற்ற போட்டியில் ராஜஸ்தான் அணியை சூப்பர் ஓவரில் தோற்கடித்து தில்லி அணி அபாரமாக வெற்றி பெற்றது.
உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் இந்தியாவின் இந்தர் சிங் சுருச்சி, சௌரவ் சௌத்ரி இணை தங்கப்பதக்கம் வென்றுள்ளது. பெருவின் லிமா நகரில் நடைபெற்ற 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் கலப்பு இரட்டையர் பிரிவு போட்டியில் இந்திய இணைக்கும் சீன இணைக்கும் இடையே கடும் போட்டி நிலவியது. இதில் இந்திய இணை 17-9 என்ற புள்ளி கணக்கில் வென்று தங்கப்பதக்கத்தை தட்டிச் சென்றது. முன்னதாக நேற்று இரவு நடைபெற்ற மகளிர் 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் இறுதிச் சுற்றில் இந்தியாவின் ஸ்ரூச்சி இந்தர் சிங் தங்கப்பதக்கம் வென்றார். இப்போட்டியில் இந்தியாவுக்கு இதுவரை 2 தங்கம், 1 வெள்ளி, 1 வெண்கல பதக்கங்கள் கிடைத்துள்ளன. பதக்கப்பட்டியலில் அமெரிக்கா முதலிடத்திலும் இந்தியா இரண்டாவது இடத்திலும் உள்ளது. ராஜஸ்தான், குஜராத்தில் இன்று பல இடங்களில் கடும் வெப்ப அலை வீசக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. பீகார், அஸ்ஸாம் மற்றும் மேகாலயாவின் சில பகுதிகளில் கனமழை பெய்யும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சிக்கிம், ஜார்க்கண்ட், ஒடிசா, கேரளா, மாஹே, கடலோர ஆந்திரா, தெற்கு உட்புற கர்நாடகா, அஸ்ஸாம், மேகாலயா, நாகாலாந்து மற்றும் மணிப்பூர் ஆகிய இடங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்றும் பலத்த காற்று வீசும் என்றும் வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. அடுத்த 3 நாட்களில் வடமேற்கு இந்தியாவில் அதிகபட்ச வெப்பநிலை படிப்படியாக 2 முதல் 4 டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் மாலை 5 மணிக்கு. தொடர்ந்து பாருங்கள் டிடி தமிழ் தொலைக்காட்சியை. வணக்கம்.